Ayyanarthunaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். மனோகரும் தாசும் நிலாவை இதை ஒரு காரணமாக வச்சு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நீ சோழனை நம்புன, ஆனால் அவன் உன்னை ஏமாத்திட்டு பணம் தான் முக்கியம் நகை தான் முக்கியம்னு அவன் எங்கேயோ கிளம்பி போயிட்டான். பார்த்தல்ல அந்த குடும்பத்தோட லட்சணம் என்னன்னு, இனியாவது அந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றி புரிஞ்சுக்கோ அப்படின்னு சோழன் பணத்துக்காக ஆசைப்பட்டு பணத்தையும் நகையவும் எடுத்துட்டு எங்கேயோ போயிட்டான்னு நிலாவை நம்ப வச்சு ஏமாத்தி நிலாவையும் சோழனையும் பிரிக்கணும். இங்கே நம்ம வீட்டுக்கு வந்த நிலா திரும்பி அந்த சோழன் வீட்டுக்கு போகவே கூடாது அப்படின்னு திட்டம் போட்டு இப்படி பேசிட்டு இருக்க உடனே நிலா என்ன செய்யன்னு தெரியாம அங்கே வீட்டில் இருக்க பல்லவனுக்கு ஃபோன் பண்ணி அங்கே சோழன் வந்தானா அப்படின்னு கேட்க, அண்ணி என்ன சொல்றீங்க, உங்க கூட தானே சோழன் கிளம்பி வந்தான், இங்கே எப்படி அவன் சோழன் தனியாக வர முடியும், சோழன் வரலன்னு சொல்ல இதை கேட்ட உடனே இங்கே சேரன் பாண்டியன் எல்லாருமே ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. நீ ஃபோனை கொடு, நான் என்னன்னு பேசுகிறேன்னு சேரன் நிலா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே இங்கே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க நிலா. இங்கே சோழனை நம்பி பணம் நகை கொடுத்து அனுப்புனாங்க, ஆனால் சோழன் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். என் வீட்டில் உள்ள எல்லாரும் சோழனை ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. சோழனை எங்கே இருந்தாலும் இங்கே வர சொல்லுங்க, உண்மையை நிரூபிக்கணும், அப்புறம் தான் நான் நம்ம வீட்டுக்கே வர முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க நிலா. கவலைப்படாமல் இருங்க நிலா, என் தம்பியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவன் இந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்படுறவன்லாம் இல்லை, அவன் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான். உங்கள் வீட்டில் உள்ளவங்கள திட்டம் போட்டு ஏதாவது செஞ்சுருப்பாங்க. உண்மையை கண்டுபிடிச்சி சோழனை நாங்கள் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சேரன் சொன்னாலும் சோழன் யார்கிட்டையும் சொல்லாமல் எங்கே போயிருப்பான் அப்படின்னு ரொம்ப பதட்டமாக இருக்க இங்கே இங்கே வந்து சோழனை தேடி மூணு பேரும் கிளம்புறாங்க. சோழனை தேடி சேரன் பாண்டியன் பல்லவன்னு மூணு பேரும் ஒவ்வொரு இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சோழன் இப்படி எந்த தப்பும் செஞ்சிருக்கவே மாட்டான் அப்படின்னு. அந்த சமயம் பாண்டியனுக்கு ஒரு கார் மூலமாக பிரச்சனை வர அந்த கார் டிரைவரை வெளியில கூப்பிட்டு வெளுத்து வாங்கணும்னு எந்திரிக்க முடியாம இருக்க அந்த சமயம் இங்கே சேரனும் பாண்டியனும் வந்து நிற்கிற பல்லவனும் வந்து நிற்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்க இந்த கார்ல உள்ளவன் தானே, அவனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லும் போதே காரோட டிரைவரை வெளியில கூப்பிட்டு என்னடா செஞ்சிருக்க, ஏன் உன்னால் பார்த்து போக முடியாதா அப்படின்னு கேட்க, அண்ணே அண்ணே ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டேன் விட்டுருங்கண்ணே அப்படின்னு கார் டிரைவரும் அங்கே சமாளிச்சுட்டு பிரச்சனை வராமல் எப்படியாவது சோழன் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே அந்த மனோகர் ஏற்பாடு செஞ்ச ஆளுங்க சோழனையும் அவர் கொண்டு போன பணத்தையும் அதே காரில் வச்சு கூட்டிகிட்டு போகும்போது தான் இப்படி ஒரு பிரச்சனை வர சோழனோட அண்ணன் தம்பிங்க தான் இவங்கன்னு தெரியாம அங்கே கார் டிரைவர் பிரச்சனை எதையும் நட வந்துடக்கூடாதுன்னு சமாளிச்சுட்டு கிளம்பணும்னு நினைக்கும் போது அங்கே உடனே அண்ணே நீ வானே, நம்ம முதல்ல இங்கே சோழனை போய் தேடலாம் அப்படின்னு இங்கே பாண்டியன் கூப்பிடும்போது அந்த சமயம் புத்திசாலித்தனமாக யோசிச்ச இங்கே வந்து சோழனும் என் அண்ணனுங்க அப்போ என்ன தேடி தான் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, இன்னியும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, இந்த காரில் நம்ம இருக்கிறது தெரியணும்னு சொல்லி அங்கே இருந்த கார்லேருந்து வெளியில் பார்த்து தான் இருக்கிறத வந்து தன்னுடைய தம்பிக்கு காமிக்கிற மாதிரி அவரும் செய்ய அண்ணன் இருக்கிறத இங்கே வந்து பாண்டியன் பார்த்துடுறாரு. அண்ணே பாருண்ணே, நம்ம அண்ணன் அந்த காரில் தானே இருக்காருன்னு சொல்ல உடனே எடு வண்டியை, இப்போவே போகிறோம், நம்ம சோழனை காப்பாத்துறோம், இது யாரோ திட்டம் போட்டு செஞ்ச மாதிரி தான் இருக்குன்னு. உடனே மூணு பேரும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, சோழனுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யணும், உண்மையை நிரூபிக்கணும்னு உடனே அங்கே கிளம்பி போகிறாங்க. அந்த காரையும் பின்னாடியே தொடர்ந்து போய் நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள ஆளுங்களை வெளுத்து வாங்குறாரு. மூணு பேரும் வெளுத்து வாங்குறாங்க. உடனே சோழன் இருக்கிறத பார்த்துட்டு இங்கே உடனே பல்லவனும், அண்ணே உனக்கு இப்படி ஒரு நிலைமையா, யாருண்ணே இவங்க இப்படிலாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது மனோகர் ஏற்பாடு பண்ண ஆளு இங்கே எல்லாரும் வெளுத்து வாங்கினதால பயந்து போயிடுறாரு. ரொம்பவே பதட்டத்தில், அண்ணே என்னை விட்டுருங்க, நான் தப்பு செய்யலண்ணே, நானா இவரை இப்படி கூட்டு போகணும்னு நினைக்கல, இதுக்கு எல்லாமே காரணம் பெரிய பிஸ்னஸ் செய்கிற அந்த மனோகர் தான், அவர் தான் பணம் தரேன்னு சொன்னார், பணத்துக்காக இப்படி செஞ்சனே தவிர்த்து அதுவும் என் குடும்பத்துக்காக தான், எங்களை தப்பாக நினைக்காதீங்க, எங்களை விட்டுருங்க, அதான் உங்கள் தம்பி கிடச்சிட்டார்ல அப்படின்னு சொல்ல, என்னது மனோகரா, சோழன் என்னது இதெல்லாம், ஓ மாமனார் செஞ்ச வேலை தானா இது அப்படின்னு கேட்க, எனக்கு அப்பவே சந்தேகம் வந்தது. பணத்தையும் நகையவும் அதுவும் என்ன நம்பி கொடுத்து அனுப்பும் போதே இந்த தாசும் மனோகரும் ஏதோ திட்டம் போட்டிருப்பாங்க, அதான் என்னால் முடியலன்னு தாஸ் சொல்ல உடனே என்ன அனுப்புனாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் நிலா மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் கிளம்பி வந்தேன். ஆனால் இப்படி ஆளுங்களை அனுப்பி அந்த பணம் என்கிட்ட இல்லைன்னு அங்கே பிரச்சனை செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உடனே சோழன், அண்ணே தப்பு செஞ்சது மனோகர், அந்த ஆளை வெளுத்து வாங்காம பணத்துக்காக வந்து வேலை செய்கிற இவங்களை வெளுத்து வாங்கி என்னென்ன பிரயோஜனம், இந்த ஆளை அனுப்பி வைனே அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை இவன் மூலமா நிறைய வேலை நடக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்ல, அங்கே மாட்டிக்கிட்ட மனோகரோட ஆளும், என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது தப்பு, என் குடும்ப பிரச்சனைக்காகவும் குடும்ப தேவைக்காகவும் இப்படி மனோகர் பேச்சை கேட்டு பணத்துக்காக செஞ்சுட்டேன், என்னை விடலைன்னா அப்புறம் என் குடும்பத்தில் உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்ல, எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, ஆனால் இப்படி உன்ன மாதிரி அடுத்தவங்களை ஏமாற்றி நாங்கள் சம்பாதிக்கவே மாட்டோம், நீ செஞ்சது தப்பு, அதுக்காக நாங்கள் சொல்கிறத நீ செஞ்சு தான் ஆகணும். நிலாவுக்கும் இங்கே மனோகர் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் மனோகர் யாருன்ற உண்மை தெரியணும். அது மட்டும் இல்லை, நிலா முன்னாடியே இந்த பணத்தை நீ கொண்டு போய் கொடுக்கணும், அந்த மனோகரை அவமானப்படுத்தணும், இதெல்லாம் உனக்கு புரியுதில்ல நாங்கள் சொல்கிறதுன்னு கேட்கும்போது, நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வரேன், உண்மையை கண்டிப்பாக சொல்வேன், ஆனால் உங்களால் எனக்கோ என் குடும்பத்துக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு அந்த ஆளும் ஒத்துக்கிறாரு. மனோகர் அனுப்பின ஆள் பணத்துக்காக வேலை செஞ்சாலும் ரொம்ப பதட்டத்தில் வேற வழி இல்லாமல் இவங்க நாலு பேராக இருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு உண்மையை நான் சொல்லிடுறேன், ஒத்துக்கிறேன், அது மட்டும் இல்லை அந்த மனோகரை போலீஸில் நீங்கள் மாட்டி விடணுன்னாலும் கண்டிப்பாக நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட சோழனும் பரவாயில்லையே, இதுக்காவது நீங்கள் உண்மையை சொல்கிறேன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு வேற ஏதாவது பணம் வேணும்னா கூட கேளுங்க, நாங்கள் தரோன்னு சொல்ல வேண்டானே, நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, உங்களை போய் இப்படி செஞ்சுட்டேனே அப்படின்னு பணத்துக்காக இப்படி செஞ்சதால நான் மனசு வேதனைப்படுறேன், பணம்லாம் வேண்டாம், அந்த மனோகர் செய்ய சொன்ன தப்புக்காக அவர் தான் இதெல்லாம் செய்ய சொன்னாருன்ற உண்மையை நானே ஒத்துக்கிறேன், எங்கே வேணாலும் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு அந்த ஆளும் ஒத்துக்கிறாரு. அங்கே மனோகர் நிலாவை வெளுத்து வாங்குறாரு. பாத்தியா எப்படிப்பட்ட ஒரு ஆளை நீ வந்து கல்யாணம் பண்ணியிருக்க, இந்த சோழன் கூட நீ எப்படி தான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்றியோ தெரியல, இவனை நம்பியா நீ போன, இப்போ பாரு உன்னை விட்டுட்டு நல்ல வேளை நீயாவது நம்ம வீட்டுக்கு வந்த, உன்னை தனியாக விட்டுட்டு பணம் முக்கியம்னு எங்கேயோ கிளம்பி போயிட்டான். சொல்லப்போனால் அவன் குடும்பத்துக்காக தான் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருப்பான், அவன் வீட்டில் தான் இருப்பான், வேற எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்ல, அப்பா நீங்கள் சோழனை தப்பாக பேசாதீங்க, அவர் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்காருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், அந்த உண்மையெல்லாம் சொன்னால் சோழனை நீங்கள் கண்டிப்பாக இப்படி பேசவே மாட்டீங்க, எனக்கு தெரியும். நான் சோழனோட தம்பிக்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டேன், கண்டிப்பாக அவங்க எல்லாரும் சோழனை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வருவாங்க, அப்போ தெரியும் யார் பேசுறது உண்மைன்னு. இப்போ வரைக்கும் நீங்கள் சோழனை பற்றி பேசுகிற எதையும் என்னால் நம்பவே முடியலன்னு சொல்லும்போது உடனே நிலாவோட அம்மா, என்ன நினச்சிட்டு இருக்க, உன் அப்பாவும் உன் அண்ணனும் இப்போ பணத்தை கொடுத்துட்டு என்ன செய்யன்னு தெரியாம அந்த சோழனால் அவமானப்பட்டு நிற்கிறாங்க, சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் சோழன் கிட்ட கொடுத்து என்ன செய்யன்னு தெரியாம உன் அண்ணனும் உன் அப்பாவும் இப்படி நிற்கிறாங்களே, அவங்களுக்கு நீ ஆறுதல் பேசாம தப்பு செஞ்ச சோழனை இன்னும் நம்பிட்டு இருக்கியா? சோழன் இனி உன் வாழ்க்கையில வேண்டவே வேண்டான்னு நீ ஒரு முடிவெடுத்தாதான் உன் அப்பா இந்த பிரச்சனையை பெருசாக்க மாட்டாரு, இல்லைன்னா சோழனோட வீடு தேடி போய் அவங்க யாரையும் சும்மா விட மாட்டாரு உங்க அப்பா அப்படின்னு சொல்ல, அப்பா அப்படிலாம் செஞ்சிடாதீங்கப்பா, சோழனும் அப்படி செய்கிற ஆள் இல்லை, அங்கே சேரன் பாண்டியன் பல்லவன் அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, அவங்க கண்டிப்பாக பணத்துக்காக இப்படி ஆசைப்படுறவங்களே இல்லைப்பா, அவங்க கூட நான் இருந்திருக்கேன், எனக்கு தெரியும் அவங்க எவ்வளோ நல்லவங்கன்னு, நீங்கள் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது, உண்மை தெரிய வரும்பா, அப்போ பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா என்ன நடக்குதுன்னு தெரியாம ரொம்பவே பதட்டமா இருக்க மனோகர் ரொம்ப சந்தோஷமா அங்க நிலாவுக்கு தெரியாம சிரிச்சுக்கிட்டே தாஸ் கிட்ட சொல்றாரு, அது எப்படி அந்த சோழன் வருவான், நம்ம ஆளுங்களை அவனை வெளுத்து வாங்கி வேற ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போறாங்க, பணமும் கிடைக்காது, அந்த பணம் நம்மக்கிட்ட வந்துடும், ஆனா அந்த ஆளுங்க சோழனை விடவே மாட்டாங்க, யார் என்ன சொன்னாலும் சோழன் வரப்போறதும் இல்லை, நிலாவே இன்னும் கொஞ்ச நேரத்துல சோழன் இப்படி செஞ்சுட்டானோன்னு சந்தேகப்படுவா, அப்புறம் என்ன அந்த வீட்டுக்கு நான் போக விரும்பலன்னு நம்ம கூடயே இருப்பா. நிலாவுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். சாதாரண கார் டிரைவராக இருந்து என்னை ஏமாத்தி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா அந்த சோழனை நான் மருமகனா ஏத்துப்பேனா என்ன? அவன்லாம் ஒரு ஆளு, என் முன்னாடி நிற்க அந்த சோழனுக்கு தகுதி இருக்கா? முதல்ல சோழனோட குடும்பத்தை பற்றி நிலா தெரிஞ்சுப்பா. அது மட்டும் இல்லை, தேடி போய் அந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் நிலாவே வெளுத்து வாங்க போறா. சோழன் இப்படிலாம் செஞ்சிட்டான்னு சொல்லி அந்த குடும்பம் பக்கமே இங்கே நிலா போக போறதில்ல அப்படின்ற சந்தோஷத்துல இருக்காரு இங்கே மனோகர். அதே சமயம் உண்மை என்னன்னு தெரிஞ்சு அந்த ஆளுங்களை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் பணம் சோழன் எல்லாத்தையும் எல்லாரையுமே அங்கே மனோகரோட வீட்டுக்கே ரொம்ப கோவமா சேரன் கூப்பிட்டு வராரு. உடனே பல்லவனும் நடேசனுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி மனோ மனோகரோட திட்டம் என்னன்னு புரிய வைக்க ரொம்பவே கோபமான நடேசன், அந்த மனோகர் இப்படி செஞ்சுட்டானா, நிலாவையும் சோழனையும் பிரிக்க அவன் என்ன வேணாலும் செய்வான் போலயே, இந்த விஷயத்துல நான் அப்படியே விட மாட்டேன், என் பையன் சோழனுக்கு நான் இருக்கேன்னு காமிக்க வேண்டாமா, அது மட்டும் இல்லை அந்த மனோகரை நான் என்ன செய்யறேன்னு பாரு அப்படின்னு உடனே நடேசன் தன்னுடைய பையனுக்காகவும் மருமகளுக்காகவும் மனோகர் வீட்டுக்கு கிளம்ப இங்க வந்த சேரன் பாண்டியன் பல்லவன்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. ஆனா சோழன் வெளியில நிற்கிறாரு பணத்தோடையும் அந்த ஆளோடையும். மனோகர் உடனே, அண்ணன் தம்பிங்க எல்லாரும் ஒன்னா வரீங்க, உங்க தம்பி எங்க அப்படின்னு சேரன் கிட்ட கேட்க, அதானே பார்த்தேன், அவன் கிடைக்க மாட்டான், பணத்தோட அவன் எங்க போனான்னு தெரியலையா, வருவான், உங்க குடும்பத்துக்கிட்ட அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக அந்த சோழன் உங்ககிட்ட தான் வருவான், நானே உங்களை தேடி வந்து வெளுத்து வாங்கி உங்க தம்பியை வர வைக்கணும்னு நினைச்சேன், வீடு தேடி வந்துட்டீங்களா அப்படின்னு மனோகர் ரொம்ப கோவமா அங்க சேரனை வெளுத்து வாங்கும்போது, போதும் மனோகர், இதுக்கு மேல உனக்கு மதி மதிப்பும் கிடையாது மரியாதையும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, என்ன என்னைய எப்படி பேசுறியான்னு கேட்கும்போது உடனே நிலாவும், அண்ணே என்ன சொல்றீங்க, அங்க சோழன் முதல்ல வரணும், அப்பதான் இவங்க எல்லாருக்கும் உண்மை என்னன்னு தெரிய வரும்னு அழுகுறாங்க. அண்ணி எதுக்கும் கவலைப்படாதீங்க, அண்ணன் வேற எங்கேயும் இல்லை, பணமும் எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அண்ணன் தம்பிங்க. அந்த சமயம் இங்க சோழன் கையில பணத்தோட அங்க எந்த ஆளுங்களால அங்க வந்து அவமானப்பட்டு இருந்தாரோ, எந்த ஆளுங்க இவரை வந்து கூட்டிட்டு போனாங்களோ அந்த திட்டம் போட்ட ஆளுங்களோடையே வந்து நிற்க இதை எதிர்பார்க்காத தாசா இருக்கட்டும், இங்க வந்து நிலாவோட அம்மா மனோகர்னு எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே என்னது இது, நான் எதுவும் செய்யலை, ஆமா பணத்தோட வந்துட்டியா, எங்க போயிருந்த, உங்க அண்ணன் தம்பி எல்லாரும் கண்டுபிடிச்சு உன்னை கூட்டிட்டு வந்தாங்களா, இல்லை என்ன ஏமாத்தலாம் நீங்க வந்து நிக்கிறியா, சொன்ன இடத்துக்கு பணத்தை எடுத்துட்டு போல, எங்க போன நீ அப்படின்னு கேட்க உடனே மனோகரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, போதும் மாமா, என்ன செய்யறீங்க நீங்க, பணத்தை யார் எடுத்தது, எதனால நான் அங்கே போகலைன்னு உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு நிலா முன்னாடியே அந்த ஆள் ஏற்கனவே நான் மனோர மனோகரை பற்றின உண்மையை சொல்லிடுறேன்னு சொன்னதால அவங்க ஏற்பாடு பண்ண அந்த ஆள் நிலா முன்னாடி உண்மையை சொல்கிறாரு. அம்மா இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, அண்ணன் தம்பி நாலு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் சோழன் தம்பி இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கல, உங்கள் அப்பா சொன்ன இடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கும் போது எங்களை ஏற்பாடு பண்ணி பிரச்சனை செய்ய சொன்னது இந்த மனோகர் தான், உங்கள் அப்பா தான். அது மட்டும் இல்லை, இந்த பணம் மறுபடியும் எனக்கே வரணும், சோழன் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போனதா என் பொண்ணுக்கு தெரிய வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு திட்டம் போட்டதே உங்கள் அப்பாவும் உங்கள் அண்ணனும் தான். சொல்லப்போனால் சோழன் தம்பி அவங்க வீட்டில் உள்ள சேரன் அவங்க அண்ணன் தம்பிங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் உங்கள் அப்பாவை நம்புறதை விட இந்த சோழனை நம்பலாம் அப்படின்னு அந்த ஆளும் வேற வழி இல்லாமல் இவங்க எல்லாரும் ஏற்கனவே வெளுத்து வாங்குறாங்க, உண்மையை சொல்லலைன்னா பிரச்சனை பெருசாயிரும், எனக்குன்னு குடும்பம் இருக்கு, அவங்களுக்காக நான் இதெல்லாம் சொல்லிதான் ஆகணும், நிலா முன்னாடி தெளிவா உண்மை என்ன, மனோகர் என்னெல்லாம் சொன்னாருன்னு சொன்னது மட்டும் இல்லாம மனோகர் கிட்ட சொல்றாங்க, ஐயா உங்க பணமே எனக்கு வேண்டாம், என் குடும்பத்துக்காக உங்க பணத்தை வாங்கி இப்படி ஒரு தப்பு செய்ய நான் தான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சோழன் மூலமா கிடைச்ச அந்த பணத்தை நிலா கிட்ட கொடுத்துட்றாரு அந்த ஆளு. நிலாவும் அந்த பணத்தை எடுத்து பாக்குறாங்க. அப்பா நீங்க கொடுத்த பணம் இதானே, என்னவோ சோழன் பணத்தை எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னீங்க, பாருங்க சோழனோட நிலைமை, அந்த ஆளுங்க சோழனை வெளுத்து வாங்கியிருக்காங்க, அவனால ஒழுங்கா நிக்க கூட முடியல. ஆனா நீங்க சொன்னது என்னப்பா, சோழன் தப்பு செஞ்சுட்டான், பணத்துக்கு ஆசைப்பட்டு எங்கேயோ போயிட்டான், உன்னை அவன் ஏமாத்திட்டான்னு என்னென்னவோ பேசுனீங்க. நான் அதை அப்படியே நம்பணும்னு என்னெல்லாம் நடிச்சு ஏமாத்துனீங்க. இந்த பணத்துக்காக தானே இது எல்லாமே செஞ்சீங்க. நான் வந்து அந்த வீட்டோட மருமக, அது எப்படி நீங்க சொன்ன உடனே சோழன் இதெல்லாம் செஞ்சுட்டான்னு நம்பி இந்த வீட்டில் இருப்பேன்? அதுவும் நீங்க சொன்னதை என்னால நம்ப முடியுமா என்ன? உண்மையாவே நீங்க என் மேல பாசம் வச்சிருக்கீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, நீங்க எதுக்காக இத்தனை நாள் என்கிட்ட நல்லா பேசி நடிச்சீங்கன்னு. இந்த பண பணம் தானே உங்களுக்கு வேணும், இந்த பணத்தை வச்சு தானே பிரச்சனை செய்யணும்னு நினைச்சி சோழனை என்கிட்ட தப்பா பேசுனீங்க. இந்த பணம் எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு கையில் எடுத்த அந்த பணத்தை கீழே போட்டுடுறாங்க. இந்த பணத்தை நீங்களே எடுத்துக்கங்க, எங்களுக்கு இந்த பணமே வேண்டாம். ஆனா சோழனை பத்தி இனி தப்பா பேசுனீங்க அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப கோவமா பேசுனது மட்டும் இல்லாம தன்னுடைய அப்பான்னு கூட பார்க்காம இங்க சோழன் தான் முக்கியம், இந்த வீட்டில் உள்ள யாரையும் நீங்க தப்பா பேசக்கூடாதுன்னு அங்க மனோகரை அவமானப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க செஞ்ச தப்புக்கு உங்களை நான் சும்மா விட மாட்டேன்ப்பான்னு பேசிட்டு இருக்க அங்க நடேசன் வந்து நிக்கிறாங்க. யார் அது? என் பையனை தப்பா பேசி பணத்துக்கு ஆசைப்பட்டு அவன் போயிட்டான்னு என் என்னுடைய மருமகளையும் மகனையும் பிரிக்கிறதா திட்டம் போட்டது அப்படின்னு மனோகர் வீட்டுக்கு நடேசன் வந்தது மட்டும் இல்லாம இப்பவே உண்மையை சொல்றதுக்கும் ஆதாரம் என்னன்னு காமிக்கிறதுக்கும் இங்கே தான் ஆள் இருக்க, நான் போலீஸை வர வைக்கிறேன், அப்புறம் தெரியும் நீ எல்லாம் என்ன பிஸ்னஸ் செய்கிறேன்னு. என் பையன் சோழன் தப்பு செஞ்சிட்டான்னு நிலாவை நம்ப வைக்கிறதுக்கு இப்படி பணம் கொடுத்து ஆளுங்களை ஏற்பாடு பண்றியே, அசிங்கமா இல்லை? ஒரு நல்ல அப்பாவா இருந்தா உன் பொண்ணு சோழன் கூட சந்தோஷமா வாழணும்னு நீ நினைச்சிருக்கணும், இவங்களை பிரிக்கணும்னு நினைச்சிருக்க கூடாது. ஆனா நான் சோழனுக்கு நல்ல அப்பாவா இருந்திருக்கேன், என் பசங்களை எப்படி வளர்த்துருக்கேன் பாத்தியா? பசங்க எல்லாரும் உண்மையை கண்டுபிடிச்சு உன் முன்னாடி உண்மை என்னன்னு சொல்லி நிலாவுக்கு உண்மையவும் நிரூபிச்சிட்டாங்க. தலை குனிஞ்சு நிக்கிறியே மனோகர், பதில் பேசு அப்படின்னு நடேசன் கோவமா பேசுனது மட்டும் இல்லாம, ஏமா நிலா, நாங்க எல்லாரும் அவமானப்பட்டிருக்கோம் இந்த மனோகரால, மனோகர் செஞ்ச தப்புக்கு போலீஸை வர வைக்கட்டுமாமா, நீ சொல்லு, நீ சொன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன்னு நடேசன் சொல்றாரு. இங்கே உடனே தாசும், அப்பா நம்ம ஏற்பாடு பண்ண ஆளு நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு அந்த சோழனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான், போலீஸ் வந்தாங்கன்னா அப்புறம் நம்ம பிஸ்னஸும் செய்ய முடியாது, எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்ப்பா, இந்த நடேசன் வந்து சொன்னதை செஞ்சிருவாரு, அப்புறம் அவ்வளவுதான், நிலா மட்டும் இல்லை யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்கப்பா, நம்ம பிஸ்னஸ்ல இப்போ நல்லபடியா இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும், நீங்கள் பேசாமல் மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை சமாளிக்கிற மாதிரி இங்கேருந்து எல்லாரையும் அனுப்புங்க, இனி நிலாவை நம்ப வச்சு ஏமாத்தெல்லாம் முடியாது, நிலா அந்த வீட்டுக்கே போகட்டும், நாம திட்டம் போட்டதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு தாஸ் சொல்றாரு. உடனே நிலாவோட அம்மா, நிலா வந்த எல்லாரும் உங்க அப்பாவை அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுலயும் அந்த நடேசன் பேசுற பேச்சை பாரு, போலீஸை வர வச்சு எங்களை மாட்டி விடுவாராம். நீ உன் குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்ல, எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? அப்பா என்ன வேலை செஞ்சு வச்சிருக்காரு, இதெல்லாம் தேவையான வேலையா? சோழனை தப்பு சோழன் தப்பு செஞ்சதா சொல்லி என்னை ஏமாத்தணும்னு நினைச்சிங்களே, நானே உங்களை போலீஸ்ல மாட்டி விடணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க என் அப்பா, நானும் உங்களை வந்து ஏமாத்திட்டு சோழன் கூட போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த ஒரே காரணத்துக்காக போனா போதுன்னு அமைதியாக விட்டுட்டு போறேன். ஆனா இன்னொரு தடவை என் வாழ்க்கையில தலையிடணும்னு நல்லபடியா பேசி என்னை ஏமாத்தலாம்னு நினைச்சிங்க, நான் சும்மா விட மாட்டேன். சோழனை பத்தி எனக்கு தெரியும். அந்த வீட்டில் உள்ள யாருக்காவது உங்களால பிரச்சனை வந்தது, இங்க நடேசன் மாமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம், நானே போலீஸை கூட்டிட்டு வருவேன். என் அப்பான்னு கூட பார்க்காம உங்களை மாட்டி விடுவேன். உங்க மேல இருந்த மரியாதையே ஒன்றும் இல்லாம ஆயிருச்சு. இனி அப்பான்ற உரிமையில இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன். நான் இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னா உங்க வேலையை மட்டும் பாருங்க. இது என் குடும்பம். நடேசன் மாமாவா இருக்கட்டும், சோழ சோழன் சேரன் பாண்டியன் பல்லவன்னு இவங்க தான் எனக்கு முக்கியம். நீங்க யாரும் எனக்கு முக்கியமே இல்லை. திட்டம் போட்டு ஏமாத்துற நீங்க நல்லவங்களும் கிடையாது. அதனால நாங்க போலீஸை வர வைக்கிறதுக்குள்ள நீங்க திருந்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, நடேசன் முன்னாடி என்ன செய்யன்னு தெரியாம நடேசன் இருக்கிற கோவத்துல போலீஸ்ல மாட்டி விட்டா தாஸ் சொன்ன மாதிரியே அவமானப்பட்டுல நிக்கணும். இதுல வேற ஆதாரம் இருக்கு. நாம ஏற்பாடு பண்ண ஆளே சோழன் மேல தப்பு இல்லை, தப்பு செய்ய சொன்னது எல்லாமே, பிரச்சனை செய்ய சொன்னது எல்லாமே இந்த தாசும் மனோகர் தான் அப்படின்னு உண்மையை சொல்றதுக்கு இந்த ஆள் வேற இருக்கான். அவ்வளவுதான், நான் மாட்டினேன்னா அவ்வளவுதான், போலீஸ் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி மனோகர் இங்கே வந்து மன்னிப்பு கேட்டு நிற்கிறாரு. இதை பார்த்து நடேசன் சொல்றாரு, போனா போதுன்னு அமைதியாக கிளம்புறோம்னு நினைக்காத. என் பசங்களுக்கோ என் மருமகளுக்கு மரு மருமகளுக்கோ ஒரு பிரச்சனைனா நான் நான் வருவேன் மனோகர், அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன். என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். என் பசங்களுக்கோ என் மருமகளுக்கோ ஒன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, புரியுதுல அப்படின்னு மனோகரை வெளுத்து வாங்கிட்டு நடேசன் தன்னுடைய பசங்களையும் மருமகளையும் கூட்டிட்டு உடனே அங்கிருந்து கிளம்பும்போது இங்க கண் கலங்கின நிலாவும் தன்னுடைய அப்பாவை பார்த்து கோவமா பேசிட்டு நல்லா திட்டிட்டு சோழனுடைய கையை பிடிச்சுக்கிட்டு அங்கிருந்து இங்க வந்து நடேசன் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. சோழனுக்கு ஒரு பிரச்சனைனா அவரோட அண்ணன் தம்பிங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இப்படி சோழனை காப்பாத்துனது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி நிலா முன்னாடி தாஸ் மட்டும் இல்லாம நிலாவோட அம்மா இங்க வந்து மனோகர்னு எல்லாருமே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க.